வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான கருவேப்பிலை துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிடலாம். இது வந்து தண்ணியாக வச்சிங்கன்னா இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிடலாம். கெட்டியாக வச்சோம்னா சாதத்தில் போட்டு நெய்யோ இல்லை நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா சுகர் லெவல் வந்து நல்ல கண்ட்ரோல் கொண்டு வரும். கருவேப்பிலைக்கு வந்து அந்த சக்தி இருக்குது. கருவேப்பிலை எள்ளு எல்லாமே வந்து சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணும். ஸோ வாங்க அந்த அருமையான கருவேப்பிலை துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து சேர்த்து வறுத்துக்கலாம். உளுந்து லேசாக சவக்க ஆரம்பிக்குது. 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன சைஸாக 5லேருந்து ஒரு 6 பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு. இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் வத்தல் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 10 எடுத்திருக்கேன். இப்போ எல்லாமே லேசாக வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில ரொம்ப காஞ்சிருக்கக்கூடாது. காஞ்சிருந்துச்சுன்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக எப்பயும் எடுத்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஆற விட்டுட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் பரபரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அருமையாக துவையல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது நீங்கள் சட்னியாக தண்ணியாக வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், இட்லி தோசைக்கெலாம். இது வந்து அப்படியே நீங்கள் சாதத்தில் போட்டு புரட்டி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றியோ இல்லை நெய் ஊற்றியோ சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். டெய்லி ஒவ்வொரு பிடி சாப்பிட்டிங்கன்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதில் வந்து இந்த துவையல் போட்டு டெய்லி ஒவ்வொரு பிடி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சுகர் லெவல் வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும். கருவேப்பிலை சேர்த்துருக்கிறதுனால வேப்பிலைக்கு சமமான சத்துக்கள் வந்து இதில் இருக்குது கருவேப்பிலையில். ஸோ அதனால் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. சுகர் வந்து நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.